ஹாய் மக்களே, வணக்கம். திரு ஸ்டாலின் அவர்கள் ஏன் வந்து திடீர்னு தன்னை அப்பான்னு அழைச்சிக்கிட்டாருன்னு யாருக்காவது தெரியுமா? அவரே அவரை அழைச்சிக்கிட்டாரே, அது ஏன்னு புரியுமா? வாங்க அதை பற்றி தெளிவாக பார்ப்போம், கொஞ்சம் கூடுதலாகவே பார்ப்போம். வாங்க உள்ள போகலாம். ஹாய் வணக்கம் அன்பு தமிழ், இது உங்கள் MGD. வாங்க புரியாத புதிர்களெல்லாம் விடையை காண்போம். திடீர்னு ஸ்டாலின் அவர்கள் தன்னை தானே அப்பான்னு அழைச்சிக்கிட்டாரு, அதை பற்றி ஏதாவது உங்களுக்கு கருத்து தெரிஞ்சால் கீழே பதிவிடுங்க. நம்ம அதை பற்றி ஒரு சின்ன விளக்கம் கொடுப்போம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர்னாக்கா அது கருணாநிதி, அம்மான்னு சொன்னால் அது ஜெயலலிதா, பெரியாருன்னு சொன்னால் அது ராமசாமி நாயக்கர். இப்படி ஒவ்வொரு தலைவர்களுக்கும் ஒரு பட்டம் ஒன்று இருக்கும். அந்த அடைமொழியை கூப்பிட்டா மட்டும்தான் அவங்க யாருன்றதை நம்ம உணர்ச்சி பூர்வமாகவும் இதாகவும் தெரியும். எம்ஜிஆர் புரட்சி தலைவர்ம்போம். இப்படி பல பட்டங்கள் வந்து பெயராக வச்சு தான் அரசியல்வாதிங்க தங்க த தங்களுடைய ஸ்டாண்டர்டை காட்டுவாங்க. அந்த வகையில் இவர் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன பண்ணார், இதுக்கு முன்னாடி வந்து தளபதி தளபதின்னு கூட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அது ஸ்டாண்டர்டாக ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னு நினச்சிட்டு இருந்தார். அப்போ வந்து அவர் துணை முதல்வர், கட்சி பொறுப்பில் வந்து இதில் இருந்தார், தலைவராக இல்லை அதில் கட்சியில். அப்போ இப்படி ஓடிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் இவர் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முதல்வரானார். அந்த முதல்வர் பதவியில் அவர் இருக்கும் பொழுது நல்லா யோசிச்சு பாருங்கள், அவருக்குன்னு ஒரு பேர் இல்லாமல் இருந்தது, வெறும் ஸ்டாலின் அவ்வளோதான் இருந்தது. அப்போ தனக்கு ஒரு அடைமொழி வேணும்னு ஒரு முடிவு எடுக்கிறார். பழைய ஸ்டாலின்ற பெயரில் வந்து தளபதி ஸ்டாலின் இருந்தது. அப்போ அதை வந்து விளக்கமாக கொடுத்து அதை வந்து எல்லா பக்கமும் போஸ்டர் கிஸ்டர்லாம் தளபதி தளபதின்னு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எப்போ பதவி ஏற்றாரோ அதோட தளபதின்ற பேர் வந்து மங்கிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த பெயர் வந்து செல்படுக்கலை. சரி, அதையே மெயின்டைன் பண்ணலான்னு நினச்சா உண்மையிலுமே தளபதின்னு இளைஞர்களால் போற்றப்படக்கூடிய விஜய் கட்சிக்கு வந்துட்டார். அரசியலுக்கு வந்து அவர் தன்னை தளபதின்றதை வந்து இது பண்ணிட்டாங்க. இன்றைக்கி இளைஞர்கள் என்ன பண்ணிட்டாங்க, எல்லாருமே தளபதின்னு சொன்னால் அது வந்து விஜய்ன்ற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அப்போ இவர் பார்த்தாரு, யார், நம்ம ஸ்டாலின் அவர்கள், என்னடா இது திடீர்னு இவன் வேற உள்ளே வர தளபதின்ற ப பதவி பறி போயிடுச்சு. அப்போ தனக்குன்னு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வேணுமேன்றதுக்காக என்ன பண்ணுறாரு, திடீர்னு தன்னை தானே அப்பான்னு அழைச்ச. அதான் அம்மான்னு ஜெயலலிதா அம்மா கூப்பிட்டனால இவர் அப்பான்னு அப்பான்னு தனக்கு தானே வச்சுக்கிட்டு அதை வந்து பெருமையாக நினச்சி வச்சார். ஆனால் சோசியல் மீடியாவில் தூக்கி போட்டு அடித்தாங்க பாருங்கள் அந்த இதை, உங்கள் விட்டு அடி எங்கள் விட்டு அடி இல்லை, அதோடு முடிஞ்சிச்சு. அதனால் அந்த பத பெயரை வந்து தன்னிட்ட இருந்து நீக்கிக்கிட்டார். இப்போ எங்கேயும் தன்னை அப்பான்னு சொல்லிக்கிறது இல்லை. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் தான் விஜய் அவர்கள் வந்து இளைய தளபதின்னு சொல்லி வெளியே வந்து அரசியலில் ஒரு பெரிய புரட்சியை வந்து, அதாவது புரட்சின்றது என்னன்னா ஒரு மாற்று சக்தியாக, அதாவது இரண்டுமே திராவிட கழகம் இரண்டுமே தேவையில்லை, நிம்மதியான இன்னொரு அரசியல் வேணும், அரசியல் வரணும்னு நினச்சிட்டு எதிர்பார்த்த இளைஞர்களுக்கு மத்தியில் இவர் வந்தார். அதாவது இப்போதைக்கு ரெண்டு பேர் தான், ஒன்று அண்ணாமலை, இன்னொன்று விஜய். இந்த ரெண்டு பேரும் மட்டும்தான் த தமிழ்நாட்டில் அரசியலில் புயலில். ஒருத்தர் பேசிய அரசியல் பண்ணுவார் அண்ணாமலை அவர்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா அவரோட பேச்சுக்கு யாரும் ஈடு கொடுக்க முடியாது, அவர் அந்த மாதிரி. ஆனால் கூட்டத்துக்கு ஈடு கொடுக்க முடியாதது விஜய். இந்த ரெண்டு பேரும் இன்றைக்கி அரசியலில் களத்தில் களம் இறங்கி ஆடவும் கதி கலங்கி போன திமுக. இதனால் என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே ஆஃப் ஆகிட்டாங்க. இப்போது இங்கே வரப்போகிற எலெக்ஷனில் ஒன்றை நம்பி தான் அவங்க இறங்குறாங்க. அது என்னன்னா பணம். பணம் மட்டும்தான் இந்த வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் திமுக நம்பி இறங்குறது. அந்த அளவுக்கு இருக்குது நிலவரம். இது இப்படியே போணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அரசியலில் ஒரு பெரிய சாபக்கேடாக மாறிடும் இந்த பணம் கொடுக்கறது. அதை தடுக்கிறதுக்கு வந்து அரசாங்கம் எவ்வளோ சட்டம் போட்டாலும் சரி, தேர்தல் கமிஷன் எவ்வளோ சட்டம் போட்டாலும் சரி, இது திருத்துறதுக்கு ஒரே வழி பொதுமக்கள் காசு வாங்கக்கூடாது, வாக்காளர்கள் தங்கள் வாக்கை விற்கக்கூடாது. இந்த ஒன்று மட்டும் செஞ்சாங்கன்னா போதும். அது இளைஞர்கள்கிட்ட இந்த வரப்போகிற இந்த ஜென்ரேஷன் வந்து எதிர்பார்க்குது. அது கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கிறேன். நடந்தால் தமிழகம்னு இல்லை, அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கலாம். ஏன்னா அந்த கொடுக்குற பணம் உங்கள் பணம் தான், நம்ம பணம் தான். அவங்க கை காசுலேருந்து எடுத்து கொடுக்க போகிறதில்ல, நம்மள்ட்ட இருந்து அடித்த பணத்தை தான் எடுத்து கொடுக்க போகிறாங்க. அதனால் நம்ம பணத்தை நம்ம க்யூவில் நின்று மறைமுகமாக திருட்டுத்தனமாக நம்மள்கிட்ட கொடுக்கறதுக்கு, நம்ம அதை திருட்டுத்தனமாக வாங்கிறதுக்கும் எந்த ஒரு இதுவும் கிடையாது. நம்ம பணம் நமக்கு கொடுக்கறதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதை தன்னோட ஓட்டு வங்கிக்காக இதை செய்கிறதுன்றது வந்து பெரிய தப்பு. அதனால் இளைஞர்கள் யாரும் இந்த ஓட்டுக்கு காசுன்றதை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த கட்சிக்கு வேணாலும் விருப்பப்பட்டு வே வேலை செய்யுங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. பட் ஓட்டுக்கு காசு வாங்காதீங்க. அதை மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு இளைய தலைமுறையோட புரட்சியை உருவாக்குங்க. ஜனநாயக ரீதியில், ஓட்டு வங்கி ரீதியில், இது ரெண்டையும் செய்யுங்க. வரப்போகிற அரசியல் வந்து அருமையாக அமையும். மேலும் ஒரு சில கருத்துக்களோடு உங்களை இணைந்திருக்கும் MGD. இந்த கருத்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். பாய்.